ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளிகேஷ வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு முக்கோணம் எந்த இடத்துல இருந்தால் என்ன பலன் அப்படின்றத பற்றி தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். அதாவது ட்ரையாங்கிள் சொல்லுவாங்க இல்லைங்களா, முக்கோணம். அந்த முக்கோண அமைப்பானது படத்தில் காட்டியவாறு விதிரேகையில் ஜாயிண்ட்டாக இருந்ததுன்னா, அதாவது விதிரேகையின் மேலே முக்கோணம் போன்ற அந்த ஃபார்மேஷன் அமைப்பு இருந்ததுன்னா, அது எந்த ஏஜோ அந்த காலகட்டத்தில் நிலபுலன் யோகத்தையும் ப்ராப்பர்ட்டி சொத்து வாங்குகிற யோகத்தையும் நிறைய பணத்தை பேங்க்கில் டெபாசிட் செய்யக்கூடிய அந்த யோகத்தையும் தரும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த ஜாதகர் படித்த வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருந்தார். திடீர்னு கவர்மெண்ட்டுடைய போட்டித் தேர்வில் போயிட்டு செலெக்ஷன் ஆனார். அதுக்கு பிறகு அவருடைய அந்த கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிற அந்த கெத்தை பார்த்து ஒருத்தர் வந்து பொண்ணு தந்தார். ஓகேங்களா, நல்ல வசதியான வீட்டில் பொண்ணு கல்யாணம் பண்ணார். அப்புறம் சொந்தமாக ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துக்கு அவர் வந்து மேனேஜிங் டைரக்டர் ஆக்கிட்டார். ஓகேங்களா. ஸோ இந்த காலகட்டம் வந்து 33 வயசெல்லாம் அவருக்கு வந்து ஒரு கோடீஸ்வரருடைய மருமகன் அப்படின்ற அந்தஸ்து வந்துச்சு. அவருடைய கையை பார்த்ததை நான் கண்டுபிடிச்சிட்டேன். எந்த அளவுக்கு குட்டியாக இந்த முக்கோணம் ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகுதோ அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம், லாபம். விதிரேகையோடு சேரும்போது மிகப்பெரிய சொத்து சேர்க்கையும் கௌரவத்தை அந்தஸ்தையும் தருது. ஸோ இந்த முக்கோணமானது ஆள்காட்டு விரலின் கீழே இருக்கிற குருமேட்டில் இருந்தால் அவங்களுக்கு ஒரு டீம் லீடராக, ஒரு கூட்டத்துக்கு தலைவராக பேரும் புகழும் ஏற்படுது. நிறைய கோயில்களுக்கு டொனேஷன் பண்ணுறாங்க. நிறைய கோயிலில் வந்து அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த கோயில் ட்ரஸ்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கோவிலில் ஸ்தாபகர், இந்த ஸ்தாபகருக்கு இணையாக அந்த ட்ரஸ்டி, கோயில் ட்ரஸ்டி ஏதோ ஒரு சேரிட்டி ஆரம்பித்து கோயில்களுக்கு நிறைய தொண்டு செய்கிறது, அங்கே வர பக்தர்களுக்கு அன்னதானம் பண்ணுறது, அது மாதிரி ஆன்மீக பணிகளில் தன்னை ஈடுபடுத்திக்கிற அளவுக்கு அவங்கக்கிட்ட மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் இந்த முக்கோணமானது சனிமேட்டில் நடுவரில் கீழே இருந்ததுன்னா அந்த ஜாதகர் வாகன சம்மந்தம் யோகம் பெற்றவராக இருப்பார். எனக்கு தெரிஞ்சு ஒரு நண்பர் நல்ல ஒரு 2 வாகனம் தான் வாங்கி விட்டார். ஓகேங்களா. வாகனம்னா என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு லாரி, இந்த நெல் மூட்டையில் ஏற்றி அனுப்புவாங்க இல்லைங்களா, கோயம்புத்தூருக்கு சென்னைக்கு சர்வீஸ் போச்சு. 2 லாரி வாங்கி விட்டுருந்தார். அதுக்கு பிறகு அப்புறம் ஆம்னி பஸ்ஸு, அதுக்கு பிறகு நிறைய பிஸ்னஸில் ஈடுபட்டார். ஓகேங்களா. நிறைய கார் ஓலாவில் ஓடுது, அந்த கால் டாக்ஸி இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, எனக்கு எக்ஸாக்டாக என்னுடைய பேர் தெரியல. ஆனால் விஷயம் என்னென்னா, கால் டாக்ஸியில் அவர் நிறைய அந்த ஹையரிங் கார்ஸ் அதை இதை பண்ணி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போகுது பிஸ்னஸ்ஸு. ஓகேங்களா? பஸ்ஸும் நிறைய விட்டுருக்காரு. தென் மாவட்டத்துக்கு, சென்னையிலேருந்து தென் மாவட்டத்துக்கு நிறைய பஸ்ஸும் போகுது. நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாரு. வாகன சம்மந்தமாக நிறைய யோகத்தை, இரும்பு சம்மந்தமாக, வாகன சம்மந்தமாக, கூலி தொழிலாளர்கள் சம்மந்தமாக நிறைய யோகத்தை இந்த சனிமேட்டு கீழே இருக்கிற முக்கோணம் தருது. சூரிய விரலின் கீழே முக்கோணம் இருந்ததுன்னா அவங்களுக்கு பெரிய அரசியல்வாதி சம்மந்தமான போஸ்ட் கிடைக்குது. வட்ட செயலாளர், பகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர். வட்ட செயலாளர் சாதாரணமாக வச்சுக்காதீங்க. ஒரு பகுதியில், சென்னையில் ஒரு பகுதியில் பைக் ஸ்டாண்டிங் பிடிச்சா போதும், ஒரு பார் கிடைச்சா போதும், ஒரு பைக் ஸ்டாண்டிங் பர்மிஷன் கிடைச்சா போதும், சின்ன சின்ன டெண்டர் கிடைச்சாவே பல கோடி அள்ளிடலாம். அது மாதிரி நல்ல யோகமான ஒரு அமைப்பு. ஸோ இதை நான் வந்து யாரையும் தப்பாக சொல்லுன்றதுக்காக சொல்ல, அது வந்து சூரிய பகவான் தர்றாரு. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அதை சூரிய பகவான் வந்து போன ஜென்மாவில் அவங்க என்ன நல்ல கர்மனை பண்ணாங்களோ அதுக்குரிய பலனை இந்த ஜென்மாவில் வட்ட செயலாளர், பகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர் அப்படின்னு ஒரு பதவி தந்து அந்த பதவி மூலமாக ப்ராக்டிக்கலாக பண்ணுறதுக்காக, நேரடியாக கூட அவர் வந்து அவங்க கையில் தந்துட்டு போகலாம் பொற்கிழியை. ஆனால் வந்து ப்ராக்டிக்கலாக தரணும் அப்படின்றதுக்காக ஒரு பதவி தந்து பதவி மூலமாக அவங்களுக்கு பொண்ணு மணியும் தரார் சூரிய பகவான் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே மாதிரி புதன் மேட்டின் கீழே இருக்கிற, அதாவது புதன் விரல் சுண்டு விரல் கீழே இருக்கிற புதன் மேட்டில் முக்கோணம் இருந்தானா சிறந்த கல்வியாளராகவும் மல்டி லாங்குவேஜ் பேசக்கூடியவங்களாகவும். இப்போ நான் ஒரு இது போயிருந்தேன், இந்த ஜேப்பனீஸ்லாம் கற்றுறாங்க. எல்லாம் நாமெல்லாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது இங்கிலீஷ் ப்ராக்டிஸ்க்காக போயிருப்போம். ஓகேங்களா? ஆங்கிலம் கற்றுக்கொள்வது எப்படி, ஃப்ளூயண்ட்டாக பேசுவது எப்படின்னு சொல்லிட்டு விவேகானந்தா இன்ஸ்டியூட் அப்படி இப்படின்னு போயிருப்போம். இப்போ இருக்கிற பசங்களாம் இங்கிலீஷ்லாம் எப்பயோ கற்றுட்டு சைனீஸு, ஃப்ரெஞ்ச் பேசுவது எப்படி, ஜாப்பனீஸ் பேசுவது எப்படி அப்படின்னு அந்த கோர்ஸுக்கு போயிட்டுருக்காங்க. அப்படி நிறைய லாங்குவேஜ் ட்ரைன் பண்ணக்கூடிய ட்ரைனராக அந்த நண்பர் இருக்கிறத நான் பார்த்தேன். அவருடைய கையில் செக் பண்ணி பார்க்கும்போது அவருடைய சுண்டு விரல் கீழே முக்கோணம் இருந்தது. ஸோ கம்யூனிகேஷன் லெவல் ஹை லெவலாக இருக்கும். இந்த ஸ்டைலிஷான இங்கிலீஷ், ஸ்டைலிஷான ஃப்ரெஞ்ச், ஸ்டைலிஷான ஜேப்பனீஸ் அதெல்லாம் பேசக்கூடிய ஒரு அமைப்பு அது. கால் சென்டரில் ட்ரைனராக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இந்த முக்கோணம் கையில் இருக்கிறவங்க படு ஸ்டைலிஷாக இங்கிலீஷ் பேசுவாங்க, அமெரிக்கன் இங்கிலீஷ்லாம் அழகாக பேசுவாங்க. ஓகேங்களா? அதே போல் முக்கோணம், அந்த முக்கோணம் பிரம்மாண்டமாக உள்ள கையில் இருந்தால் அதுதான் மணி ட்ரையாங்கிள், லட்சுமி கடாட்சத்தை குறிக்கூடிய மணி ட்ரையாங்கிள். அந்த முக்கோணம் மேல் சபை மேட்டில் இருந்ததுன்னா சுண்டலுக்கு கீழே, கீழுக்கும் கீழே பினித்துன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இதயராய்க்கு பினித்தா, ஹார்ட்லைனுக்கு கீழே பெனித்தில் முக்கோணம் இருந்ததுன்னா நிறைய ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய யோகம், நிறைய நிலபுலன் யோகம் ஏற்படுது. சுக்கிரமேட்டில் முக்கோணம் இருந்தால் கேட்கவே வேணாம், நிறைய கேர்ள் ஃப்ரெண்டு, சூப்பர் சூப்பரான அழகான பொண்ணுங்களாம் உனக்கு கேர்ள் ஃப்ரெண்டாக இருப்பாங்க.
பையன் சாதாரணமாக தான் இருப்பான், சாதாரண பர்சனாலிட்டி தான், ஓகேங்களா? ஆனால் அந்த பையனுக்கு வந்து நிறைய கேர்ள் ஃப்ரெண்டு, எல்லாம் வெள்ளை வெள்ளையாக அழகாக எல்லாம் நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருப்பாங்க, பாலிவுட் ஸ்டார் மாதிரி. அந்த பொண்ணுங்கள்லாம் கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறான். அவங்கள கூப்பிட்டுட்டு ஜாலியாக சுற்றுறான். என்ன விஷயம்னா, நம்ம பொறாமப்பட்டுலாம் ஒன்றும் ஆக போகிறதில்ல. அவன் போன ஜென்மாவில் பண்ண புண்ணியம், சுக்கிரமேட்டில் முக்கோணம் இருக்கும்போது பிறந்தவன். ஸோ நிறைய கேர்ள் ஃப்ரெண்டு வச்சு ஜாலியாக சுற்றுறான், ஓகேங்களா? ஸோ இந்த முக்கோணமானது கைகள் எந்த எந்த இடத்துல இருந்தாலும் அதை நல்லது தான் பண்ணும். அந்த மேட்டின் ஆதிபத்தியத்துக்கு தகுந்த மாதிரி செல்வ செழிப்பான வாழ்க்கையும், ப்ராப்பர்ட்டியும், நல்ல அறிவாற்றலையும், நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில்லையும், நல்ல பட்டம் பதவி கௌரவ அந்தஸ்தையும் தரும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.